குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நகரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை இன்றைய பதிவில் நாம் காணலாம். இன்றைய பதிவு மேஷ ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்க போகுது. அதாவது மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும், அதாவது 1/5/2024 15/5/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சிக்கான காலகட்டம். இந்த ஒரு வருட காலமும் ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிற குரு பகவான் என்ன மாதிரியான நற்பலன்களையும் வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் கொடுக்க போறாரு உங்கள் ராசிக்குன்றதை நம்ம முழுமையாக பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்குள்ளே போங்க. முதல்ல இந்த குரு பெயர்ச்சி காலம் நமது மேஷராசி நேயர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது இவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய பாசிட்டிவான இடத்துல இருக்காங்க. சனி 11ஆம் இடத்துல இருக்காருங்க கும்பத்தில். சனி அப்படின்ற அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே 12 ராசிகள் இருக்கிற நல்ல இடம் எதுன்னா 11ஆம் இடம். ஸோ அந்த இடத்துல தான் உங்களுக்கு இருக்குது. அதே போல் ராகு கேதுக்களும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய 6ஆம் இடத்துல கேதுவும் 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்கார். குரு மட்டும்தான் உங்களுடைய ராசியிலே இருந்து ஜென்ம குருவாக சில பல குழப்பங்கள், சில பல சண்டை சச்சரவுகளை அப்பப்போ ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்போ அவரும் விலகி அடுத்த ராசிக்கு நகர்ந்துட்டார். ஸோ 4 கிரகங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவான இடத்துல இருக்கு. இந்த மாதிரி லைஃப்ல கோச்சார பலன்கள் அமையிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா எப்படி ஏன் ரேர்னு சொல்றோம் அப்படின்னா, சனி நல்லா இருந்தா ராகு கேது நல்லா இருக்காது, ராகு கேதுவும் சனியும் நல்லா இருந்தா குரு நல்லா இருக்காது, குருவும் சனி நல்லா இருந்தா ராகு கேது நல்லா இருக்காது. இப்படி 2 கிரகம் நல்லா இருந்தா 2 கிரகம் மோசமா இருக்கக்கூடிய அமைப்பு தான் இது வரைக்கும் பல ஆண்டுகளாக பார்த்தது. கோச்சாரத்தில் எல்லா கிரகங்களும் ஒருங்கே ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு வர்றதுன்றது ரொம்ப ரேருங்க. ஸோ அந்த மாதிரி காலம், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் வரப்போகுதுன்னும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷ காலம்லாம் once in a life time opportunity மாதிரிங்க உங்களுக்கு. நீங்களே உங்களை டெய்லி எந்திரிக்கும் போது இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன், இன்றைக்கி நைட் தூங்கும்போது நான் இன்றைக்கி என்ன யூஸ்ஃபுல்லாக செஞ்சுருக்கேன் வளர்ச்சிக்காக அப்படின்ற லெவலுக்கு நீங்கள் தினம் தினம் கேட்டுக்கணும். 365 நாளில் ஒரு நாள் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா கால நேரம் நல்லா இல்லாதப்ப நம்ம போய் தொழில் செஞ்சு அந்த தொழிலில் வருமானம் சரியாக இல்லாமல் பிரச்சனை வந்து நஷ்டப்பட்டு இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டும் கண்டிப்பாக வரும்ன்ற மாதிரி ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொங்கி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு வளர்ச்சின்றது வாழ்க்கையில் இதுக்கப்புறம் வர்றதுக்கு சந்தேகம். ஸோ முழுமையாக இறங்கிருங்க. இப்போ நம்ம இந்த குருவினுடைய மாற்றம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை உங்களுடைய ராசி கட்டத்தினுடைய அடிப்படையில் பார்க்கலாம். முதல்ல இரண்டாம் இடத்திற்கு குரு வர்றாருங்க. தனகாரகனும் தனஸ்தானத்திற்கு போறாரு. அதாவது தனகாரகன் குரு, அவர் தனஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு போறார். அப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் வளர்ச்சிக்காக, நல்ல வளர்ச்சி, நல்ல விஷயங்களுக்காக நிறைய பணம் செலவு பண்ணுங்க. பணம் ஒரு பிசினஸ்க்காகவோ, ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டிக்காகவோ, ஒரு புது வளர்ச்சிக்காகவோ, ஒரு புது விஷயம் ஏதோ ஒன்று சம்திங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுக்காக பணம் வந்து நிறைய கையில இருந்து செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி அதுக்கு தகுந்தாற் போல பணம் உள்ள வரும், வருமானமும் கைக்கு நிறைய வரும். அப்போ இந்த பணம் சார்ந்த வளர்ச்சின்றது நிச்சயமா இருக்கும். பணம் சார்ந்த செலவுன்றது நிறைய இருக்கும். ஆனால் எதுக்காக இருக்கும்? பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவான தவறான விஷயங்களுக்கு நிச்சயமாக செலவுகள் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 10ஆம் இடத்துல இருந்து சனி உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அப்போ அந்த ஜென்ம ராசியில் இருந்த குருவை சனி பார்த்தப்போ சில நேரங்களில் பிள்ளைகளை நினைச்சு மனசு கஷ்டப்படுறது, சில நேரங்களில் அப்பா அம்மா, அதாவது பூர்வீகம் நம்ம கூட பிறந்தவங்களாகட்டும் அப்பா அம்மாவாகட்டும், அந்த மாதிரி நம்மளுடைய அந்த பூர்வீக சொந்தங்கள் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு கூட அவங்களால சில நேரங்களில் மன கஷ்டம் இதெல்லாம் வந்துச்சு கடந்த காலத்தில். இப்போது அது எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். அதாவது சூப்பரான ஒரு வளர்ச்சி நிலை. உங்களுடைய மைண்டுமே நல்லா ஃபோக்கஸ் ஆகும். இப்போ நீங்கள் போய் ஒரு வேலையில் ஏதாவது ஒரு முயற்சிகளுக்காக நீங்கள் அதிகம் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்டெப் நல்லாவே நடக்கும். உங்கள் மனம் அலைப்பாயாது, தேவையில்லாத பயம் குழப்பம் இதுக்குள்ளெல்லாம் போகாது. நல்ல ஒரு காலகட்டம். இதை பயன்படுத்திக்கிறது தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய சாமர்த்தியம். ஏன்னா கிரகங்கள் இப்போ நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதுக்கு வந்து பாசிட்டிவாக ரெஸ்பாண்ட் பண்ணும். அப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2இல் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய 8ஆம் வீட்டையும் உங்களுடைய 6ஆம் வீட்டையும் உங்களுடைய 10ஆம் வீட்டையும் தன்னுடைய பார்வையில் வச்சிருக்காருங்க. ஸோ 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். இந்த 10ஆம் வீட்டில் இருந்து குரு பகவான், அதாவது 10ஆம் வீட்டை பார்க்கும்போது தொழில் வளர்ச்சி அடையும், செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையில நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், புதிய நபர்களுடைய கனெக்ஷன்ஸ் கிடைக்கும். அதன் மூலமாக இன்னும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள், பாசிட்டிவ் அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்திற்கு குருவின் பார்வை. நீண்ட காலமாக படுத்தி எடுத்துட்டு இருந்த மனக்குழப்பமோ, மனசுக்குள்ள நெருடலாக இருந்த ஒரு கஷ்டமோ, அல்லது ஒரு அலர்ஜி மாதிரி ஏதோ ஒரு உடல் சார்ந்த தொல்லைகளோ உங்களை விட்டு நீங்கும். அல்லது அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு தெரிஞ்சு அதை நீங்கள் எடுத்து அதுலேருந்து குணமாகி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சமுதாயத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம் துடைக்கப்பட்டு இப்போ கௌரவமாக மாறும். அதுவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் 6ஆம் வீட்டிற்கு குருவினுடைய பார்வை, அந்த 6ஆம் வீட்டில் ஆல்ரெடி கேது பகவான் இருக்காருங்க. ஸோ கேது 6ல் இருக்கிறது நல்லது தான். இருந்தாலும் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை குரு தன்னுடைய பார்வையில் வைத்திருக்கிறது மேலும் சிறப்பு. ஏன்னா கடன் அடையும். நீண்ட காலமாக கடன் தொல்லையில் இருந்தவங்களுக்கு அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு 10 ரூபானாலும் 10 ரூபா நம்ம சொந்த காசுல சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து தூங்குற அந்த அமைப்பு ஏற்படும். கடன் இது வரைக்கும் சம்பாரித்த காசுல பாதி முக்கால்வாசி கடனுக்கும் வட்டிக்குமே போயிட்டு இருந்த காலம் போய் கடனை அடைச்சு அந்த கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அந்த ருசியை உணரக்கூடிய தன்மை ஏற்படும். அதே போல எதிரிகள் உங்களுக்கு கோர்ட்டு கேஸோ அல்லது குடும்ப பிரச்சனையோ அல்லது வேற ஏதாவது விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ அந்த எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நிச்சயமாக இப்போ இல்லாமல் போயிடும் அல்லது பெருமளவு குறைஞ்சிடும். உங்களுடைய விரயஸ்தானத்தில் ராகு இருக்கார் இல்லைங்களா? இந்த ராகு, அதாவது இந்த ராகுவினுடைய இடத்திற்கு 11ஆம் இடத்துல குரு இருக்காரு, குருவுக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்காரு. ஸோ குருவுக்கும் ராகுக்கும் இந்த 3-11 சேர்க்கை அப்படின்றது வந்துட்டு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அது எப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அது சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம், இல்லை பெரிய அமௌண்ட்டாக இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. பட் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்குது. ஆல்ரெடி லாபஸ்தானத்தில் சனி இருக்காரு, ஸோ அதுவே ஒரு சிறப்பு. அது கூடவே இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார், அதுவும் நல்லது. வெளிநாடு வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு வாய்ப்புகள் அமையும். அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ஒரு சின்ன லக்காவது ஃபாரின் போகிறதுக்கு இருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு அமைஞ்சிடும். ஏன்னா அந்த டைம் இதுதான். அப்போ இந்த டைமில் அதை அமைச்சு கொடுத்துரும். அதே போல் கல்வி, அதாவது மேஷ ராசி லக்னக்கார மாணவ மாணவிகளுக்கு அது நீங்கள் வந்து ஸ்கூல் காலேஜில் படித்தாலும் சரி, இல்லை ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வேறு நல்ல காலேஜஸ்க்கு போகிறதுக்காக படித்தாலும், அல்லது அரசாங்க வேலைக்காக ஒரு தேர்வுகளுக்காக படிச்சுட்டு இருக்கிற நேயர்களாக இருந்தாலும் உங்களுடைய கல்வி நிலை மேம்படும். கல்வி சிறப்பான வளர்ச்சியை எட்டும். 4ஆம் இடத்திற்கு தீய கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இல்லை. குரு எந்த தீய கிரகத்தினுடைய இணைவிலையும் இல்லாமல் நல்லா தனியாக இருக்காரு. ஸோ இது வந்து ஞானகாரகனாக வரக்கூடிய குரு தன்னுடைய ஆளுமை வந்து மற்ற கிரகங்களுடைய தீய ஆளுமைக்கு இல்லாமல் தனிப்பட்டு இருக்கிறதுன்றது ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. சர்வீஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது அரசு துறைகள்லையோ மருத்துவம், போக்குவரத்து, காவல், இந்த மாதிரி மக்கள் அதிகமாக கூடக்கூடிய அந்த சேவை அப்படின்ற அந்த சர்வீஸ் செக்டாரில் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கான வளர்ச்சி நிலை அதிகரிக்கும். ஆனாலும் மக்களுக்காக, அதாவது கொஞ்சம் சர்வீஸ் மைண்டோடு நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப வளர்ச்சி ஜாஸ்தியாகும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி ஜாஸ்தி ஆகும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, நீங்கள் அடுத்தவங்க வளரணும்னு நினைக்க நினைக்க உங்கள் வளர்ச்சி தானாகவே ஏற்படும். அதுதான் கேதுவோடைய பியூட்டி. கேது மட்டும் எப்பயுமே நம்ம நமக்காக வளர்ந்துக்கணும்னு நினச்சா கேது வளர்த்து விடாது. அடுத்தவங்க வளரணும், நம்ம வந்து ஜஸ்ட் நம்ம வளர்ந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான், நம்ம கடமையை செய்வோன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கேது வளர்த்து விடும். அதுதான் கேதுவோடைய ஒரு அமைப்பு. ஸோ சர்வீஸ் செக்டார் அந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க, ஆடு மாடுகள், விவசாயம், வாயில்லா ஜீவன்களை போற்றக்கூடிய அந்த நிறுவனங்கள், ட்ரஸ்ட்டு, வெட்டினரி டாக்டர், இந்த மாதிரி துறைகளில் இருக்க நேயர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும், பெட் அனிமல்ஸ் நீங்கள் வளர்த்துறீங்க வீட்டிலனாலும் நீங்களுமே உங்கள் பெட் அனிமல் இருக்கு இல்லையா, உங்களுடைய அந்த வளர்ப்பு மிருகம், அதை வந்து ரொம்ப நல்லா அதுக்கு வந்து தேவையான விஷயங்களை கொடுத்து நல்ல விதமாக பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும். அது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் ஏற்படும். ஆனாலும் சற்று தாமதப்படும். காரணம், குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வந்து என்னாச்சுன்னா குரு பார்வை இருந்துச்சு 5க்கு, சனி பார்வை இருந்தாலும் கூட குருவின் பார்வை இருந்துச்சு. ஸோ குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்புகள் உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பாதிப்புகள்லாம் இல்லாமல் டக்கு டக்குன்னு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போது சனியினுடைய பார்வையும் இருக்கிறதுனால, குரு பார்வை அங்கிருந்து விலகிட்டதுனால கொஞ்சம் தாமதப்பட்டு தடங்கள் ஆகி அதுக்கப்புறம் தான் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் இது பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு எப்பயும் போல் குழந்தை பிறக்கணுன்ற அந்த கடவுள் வழிபாடு, நீங்கள் உங்கள் கணவன் மனைவி அன்பாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எப்பயும் போல் இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருடத்தில் காதல், மேஷராசி நேயர்களில் காதல் வயப்பட்டு நிற்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு உங்கள் காதலில் ஒரு கசப்பான உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இடம் வரும். கசப்பான உண்மைன்னா என்ன சார் அப்படின்னா, அது அவங்கவுங்களோட லவ்வை பொறுத்ததுங்க. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காது அல்லது இது வரைக்கும் நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய அல்லது புரிஞ்சுக்காம உங்களுக்கு இந்த விஷயத்தை உணராமே நான் காதலிச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டி வரும். இதனால் பல நேயர்களுக்கு காதல் உடையும், சில நேயர்களுக்கு காதல் இன்னும் ஸ்ட்ராங்காகி கல்யாணத்தில் போய் முடியும். சரிங்களா? இது ரெண்டுமே நடக்கும். உயர்கல்விக்காக படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி விஷயத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேர்வுகள், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் ஒழுங்காக எழுதுங்க, நல்லா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். விசா, பாஸ்போர்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த டாக்குமெண்ட் விஷயங்கள்லாம் கரெக்டாக உங்கள் சைடில் எல்லாம் இருக்கான்னு பார்க்குறது மட்டும் இல்லாமல் அங்கே உங்களுடைய பல்கலைக்கழகத்துலேயும் எல்லாம் கரெக்டாக வந்திருக்கா, எல்லாம் முடிஞ்சான்னு நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தாமதப்பட்டு தடங்களாகி நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் நல்ல வளர்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். தொழிலெலாம் நல்லா இருக்குது, பாதிப்பெல்லாம் இல்லை. காசு கொஞ்சம் அதிகம் செலவாகும், ஆனால் வருமானமும் நல்லாயிருக்கும். அந்த செலவாகிறது கூட நல்ல தொழிலை வளர்த்துறதுக்காக தான் இருக்கும். ஸ்பெகுலேஷன் துறை, ஷேர் மார்க்கெட், மார்க்கெட்டிங், ட்ரேடிங், இந்த மாதிரி யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள், ஜோதிடம், பொருளாதார ஆலோசனை, தொழில் ஆலோசனை, கன்சல்டேஷன், இந்த மாதிரி துறைகளில், அதாவது மூளை திறமையை மட்டும் வைத்து சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு பயிற்சி கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பயிற்சியாக இருக்கும். காரணம் என்னென்னா, சார் மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கே சார், ஏன் எங்களுக்கு மட்டும் டிஃபிகல்ட்டாக இருக்குன்னு? உங்கள் துறையில் நிறைய சேலஞ்ச் வருமே ஒழிய பணம் காசில் குறை வராது, ஆரோக்கியத்தில் குறை வராது, நிம்மதியில் குறை வராது. உங்களுடைய எந்த துறையில் நீங்கள் வேலை பார்க்குறீங்களோ அங்கே சின்ன சின்ன சேலஞ்சஸ் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? நேர்மையாக இருந்தீங்கன்னா, உண்மையாக இருந்தீங்கன்னா, கடுமையாக உழைச்சிங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஏன்னா சனி பார்க்குற இடத்துல இந்த மூணு விஷயமும் இருந்தால் சனி ஒன்றும் பண்ண மாட்டார். இந்த மூணு விஷயம் இல்லைன்னா சனி அடிச்சிடுவார். புரியுதா? சரி. அதிக பேராசைப்படுறது, ஒருத்தங்க உங்களை நம்பி ஒரு ப்ராஜெக்டோட விஷயங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் தேவையில்லாமல் அவங்க இவங்க கிட்ட சொல்லி டபுள் கிராஸ் பண்ணுற இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த கிரிமினல் மைண்டோட நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா சனி உங்களை ரொம்ப சோதிச்சு பார்த்துருவார். அதனால் உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயத்தோடயும் இருங்க, நிச்சயமாக உங்களை வளர்த்து விடுவார். திருமண பிராப்தம் ஏற்படாத மேச ராசி லக்ன நேயர்களுக்கு ஆல்ரெடி போன வருஷமே திருமண அமைப்பெல்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த வருஷமும் மாங்கல்ய ஸ்தானம் பலம் அடைகிறதுனால அது ஒரு வகையில் அதுவும் திருமணத்திற்கு கை கொடுக்கும். அதாவது மாங்கல்யம் கழுத்தில் ஏறக்கூடிய அமைப்பு ஏற்படும், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து டைவர்ஸ் வரைக்கும் போய் நின்றுட்டு இருக்கக்கூடிய மேஷராசி லக்ன நேயர்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து டைவர்ஸ்னா டைவர்ஸ் முடிஞ்சு அடுத்து ஒரு வாழ்க்கை அமையறதுக்கான ஒரு எண்ணங்கள், ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஏற்படும். சில நேயர்களுக்கு கேஸெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கேஸ் வாபஸ் வாங்கிட்டு வேணாம் ஒன்றா வாழ்ந்துடலான்ற மாதிரி ஒரு எண்ணம்லாம் வந்து அது ஓரளவுக்கு நடக்கும். சரிங்களா? இது ரெண்டுமே இந்த டைமில் நடக்கும். ஆனால் ஒரு முடிவு வரும். அதாவது இழுத்துக்கிட்டு இருந்தது வந்து ஒரு முடிவு தெரிஞ்சிடும். ஒன்று இது இவ்வளோதான், இதுக்கு மேலே இல்லைன்ற முடிவு வரும். இல்லை இல்லை இதெல்லாம் தூக்கி போட்டு ஒன்றா வாழலான்ற ஒரு முடிவாவது வரும். அந்த முடிவு தெரிஞ்சிடும். கலைத்துறை சார்ந்த நேயர்கள் நீங்கள் வந்து சினிமா, மற்றபடி editing, dance, music, YouTube, short film, இந்த மாதிரி என்ன துறைகளில் கலை சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கனாலும் உங்களுடைய வளர்ச்சி திருப்திகரமாகவே இருக்கும். கவலைப்படாதீங்க. ஆனாலும் ஒரே அடியாக திடீர்னு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரே நாளில் நான் வந்து அம்பானி ஆயிடணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் ஸ்லோவாக, பொறுமையாக, மெது மெதுவாக நான் என்னுடைய வளர்ச்சி இது பண்ணிக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் குறைவு, நல்லாயிருக்கும், வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அரசு உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அதை விட முக்கியமாக அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அது தொண்டர்களாக இருந்தாலும் தலைவர்களாக இருந்தாலும், நீங்கள் மேஷ ராசியாக இருந்தீங்கன்னா, நீங்கள் தலைவனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவிகள் தேடி வரும். தொண்டனாக இருந்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நகர்வுக்கான வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ தெளிவாக கரெக்டாக அந்த டைமை பயன்படுத்திக்கணும். முதியோர்களுக்கு நீங்கள் வந்து ரிட்டையர்டு பர்சன் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணி வச்ச உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு முதலீடு தரக்கூடிய அந்த பணத்தை கொஞ்சம் நல்லா கைக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. போட்ட முதலீடுகள் பலன் கொடுக்கும் இடம். பெருசாக ஆரோக்கிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் கிடையாது, பயப்பட வேணாம். இந்த தொண்டை, இந்த முழுங்கக்கூடிய இடம், நெஞ்சு பகுதி, இங்கெல்லாம் கொஞ்சம் சளி கோரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கபம் கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், இந்த பாரம்பரிய தொழில், மரம் ஏறுறது, தச்சு தொழில், மண்பானை தொழில், இந்த மாதிரி பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தொழில்கள் ஏதாவது உங்களுடைய தொழிலாக இருந்தால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். சனி 11ல் இருக்கும்போது பாரம்பரிய துறைகளை நிச்சயமாக நல்லா வளர்த்து விடுவார். ஏன்னா பாரம்பரிய தொழில்களை சனியோடு தான் நம்ம சனியை காரணமாக வச்சு தான் குறிப்பிடுவோம். அப்போ அந்த சனி காரகன் நிச்சயமாக அந்த தொழில்களை வளர்த்து தான் விடுவார் ஒழிய கெடுக்கல. நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் வேற மொழி, வேற மதம், வேற கலாச்சாரத்தை சார்ந்த நபர்கள் வந்து உங்களுக்கு உங்கள் தொழிலை வளர்த்துறதுக்கு ஆர்டர்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரின் ஆர்டர், எக்ஸ்போர்ட் ஆர்டர், இந்த மாதிரிலாம் புரியுதுங்களா? பார்த்து பண்ணுங்கள். கணினி கொஞ்சம் இந்த ஃபோனு, கணிப்பொறி, இந்த மாதிரி விஷயங்களை புதுசாக கொஞ்சம் டெக்னாலஜியெல்லாம் நீங்கள் தொழிலை பயன்படுத்த பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் வளருவீங்க. சரிங்களா? சரி, கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்கும் பலன்கள் எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் ஏகதேசம் நம்ம சொல்லிட்டோம் பலன்களை. இதில் ஏதாவது விட்டு போயிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. இதில் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வக்கரம் அடைவார். சரிங்களா? கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும் அது ஒரு 4.5 மாத காலம் இந்த குருவினுடைய வக்கர காலம் மட்டும் குடும்பத்தில், ஏன்னா 2ஆம் இடத்துல குரு இருக்காரு, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்ப விஷயத்தில் ஏதாவது ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது, நீங்கள் எடுக்கலனாலும் உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது, இந்த மாதிரி சூழல்கள் ஏற்படலாம். சரிங்களா? பாக்ய அதிபதி மற்றும் விரைய அதிபதியாக வரக்கூடிய குரு 2ஆம் வீட்டில் வக்கரம் அடையும் போது தந்தையாருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறதுக்கு அந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த வருடம் முழுக்க குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு நீங்கள் சிக்கல் சிங்கார வேலரி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்கே வந்து குழந்தை வேலவர் வந்துட்டு சின்ன இளமையான சின்ன பையன் முருகன், இளமையான தோற்றத்தோடு இருக்கக்கூடிய சிங்காரவேலர். ஸோ அவரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக கந்த சஷ்டி விழா வரும்போது சிக்கல் சிங்காரவேலரை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். மேஷத்துக்கு தான் டாப்பாக இருக்குது. 90 100க்கு 90 மார்க் மேஷத்துக்கு கொடுக்கலாம். சரிங்களா? சரி, இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின், இப்போ நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட்ஸில் எழுதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு மிக முக்கியமான விளக்கங்களோ அல்லது கொஞ்சம் எனக்கு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நான் உங்ககிட்ட பேசணும் அந்த மாதிரி இருந்தாலோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, பரிகாரங்கள் ஏதாவது தேவைனாலோ, யந்திரங்கள் ஏதாவது எழுதி வாங்கணுன்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கான தகுந்த பரிகார யந்திரங்களை நம்ம எழுதி கொடுத்துடலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் ஒத்து போச்சுன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. அப்போ தான் வர நேயர்களுக்கும் இந்த விஷயங்கள் அவங்களுக்கு புரியும். எனக்கு கரெக்டாக இருக்குது சார் அப்படின்றத அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் நடக்குது போல இருக்குது அப்படின்னு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.